Swargavasal திரைப்படம் ஒரு விமர்சனம். சிறைச்சாலை வாழ்க்கையின் உண்மைகளை பேசும் ஓர் முயற்சி. சொர்க்கவாசல் திரைப்படம் சிறைச்சாலை வாழ்க்கையின் இருண்ட பக்கங்களை வெளிச்சம் போட்டு காட்டும் ஓர் முயற்சியாக அமைந்துள்ளது. ஆர் ஜே பாலாஜி, செல்வராகவன் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் இணைந்து நடித்திருக்கும் இந்த படம் சமூக சிந்தனையை தூண்டும் வகையில் அமைந்துள்ளது. சொர்க்கவாசல் திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டு சென்னை மத்திய சிறைச்சாலையில் நடந்த கலவரத்தை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. சாலையோர உணவகம் நடத்தி வரும் ஆர் ஜே பாலாஜி தவறான குற்றச்சாட்டின் பேரில் சிறை செல்கிறார். அங்கு நடக்கும் சம்பவங்கள் மற்றும் சிறைச்சாலை வாழ்க்கையின் கொடுமைகள் பற்றி படம் பேசுகிறது. ஆர் ஜே பாலாஜி தனது முந்தைய நகைச்சுவை கதாபாத்திரங்களிலிருந்து மாறுபட்ட ஓர் நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். செல்வராகவன், கருணாஸ் உள்ளிட்ட பிற நடிகர்களும் தங்களது கதாபாத்திரங்களுக்கு நியாயம் செய்துள்ளனர். சிறைச்சாலை வாழ்க்கையின் உண்மைகளை நேரடியாகவும் மறைமுகமாகவும் படம் பேசுகிறது. சிறைச்சாலைக்குள் நடக்கும் கொடுமைகள், அதிகார துஷ்பிரயோகம் போன்றவற்றை படம் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. திரைக்கதை சற்று நீளமாக இருந்தாலும் கதை நகர்த்தும் விதம் விறுவிறுப்பாக உள்ளது. இசை கிறிஸ்டோ சேவியரின் இசை படத்திற்கு பலம் சேர்த்துள்ளது. பிரின்ஸ் ஆண்டர்சனின் ஒளிப்பதிவு சிறைச்சாலை சூழலை உண்மையாக பிரதிபலிக்கிறது. சில காட்சிகள் அதிகப்படியான வன்முறையை கொண்டிருப்பதாக சிலர் கூறலாம். கதையின் சில பகுதிகள் சற்று குழப்பமாக இருக்கலாம். சொர்க்கவாசல் திரைப்படம் சிறைச்சாலை வாழ்க்கையின் உண்மைகளை பேசும் ஓர் முக்கியமான படம். சமூக சிந்தனையை தூண்டும் வகையில் அமைந்துள்ள இந்த படம் சிறைச்சாலை சீர்திருத்தம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும்.